எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாடிய பாரதிதாசனுடைய பாடலை உங்களிடத்திலே முன்வைத்து என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் சாரோன் அவர்கள் சென்னையில் படிக்கின்ற பொழுது, நான் சென்னையில் மாநில கல்லூரியில் படித்தேன். அப்பொழுதுதான் எனக்கு அண்ணன் அறிமுகம். நான் அப்ப வாசித்துக்கிட்டு இருந்தது வைரமுத்து, மேத்தா இவர்களுடைய கவிதை, நாவல், இப்படித்தான் வாசித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய வாசிப்பு தளத்தை அடுத்த தளத்திற்கு, உண்மையான ஒரு தளத்திற்கு கொண்டு சென்ற ஒரு மகத்தான மனிதர்களில் சாரோன் அண்ணனும் ஒருவர் என்பதை உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் ஏதேனும் எனக்கு ஐயப்பாடு வருகின்றது என்றால், நான் கேட்கக்கூடிய பேராசிரியர்கள், ஐயப்பாட்டினை கேட்கக்கூடிய பேராசிரியர்களில் ஒருவராக நம்முடைய சாரோன் அண்ணன் இருக்கிறார். அப்படியானவர் நமக்காக, நம் பள்ளிக்காக என்னுடைய அழைப்பினை ஏற்று பல்வேறு பணிகள் எனக்கு தெரியும். அவருடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் என்கிற ஆவண படம் நீங்க அவசியம் நீங்க எல்லாம் பார்க்க வேண்டும். ஏன்னா ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆளுமைகளை அறிமுகப்படுத்துறோம்னா, நீங்களும் அவரை போல அல்லது அவரை விட சிறந்த ஆவணப்படம் எடுக்கக்கூடியவர்களாகவோ அல்லது சிறுகதை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 180க்கு மேற்பட்ட சிறுகதையை, 180க்கு மேற்பட்ட சிறுகதை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு 10 கதையை தொகுத்துதான், 10 கதையை தொகுத்துதான் கரியோடன் என்கிற அந்த சிறுகதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கிறார். ஆக அதுபோன்று சிறுகதை எழுதக்கூடியவர்களாகவோ அல்லது ஆவணப்படம் எடுக்கக்கூடியவர்களாகவோ உங்களுக்கு எந்த துறையில் திறமை இருக்கிறதோ அந்த திறமையை மேலும் பட்டை தீட்டுவதற்காகத்தான் அவரை போன்ற ஆளுமையை அழைத்து அவரை பற்றிய செய்தியை உங்களிடத்திலே சொல்லி நாங்கள் அறிமுகம் செய்வதற்காக அவரை அழைத்து வந்திருக்கிறோம். ஆகையினால் நம்முடைய அழைப்பினை ஏற்று சென்னையிலிருந்து அவருடைய பல்வேறு பணிகள், ஒரு 4 படம் ஆவணப்படம் எடுத்து எடிட்டிங் வேலையில் இருக்கு. அவருடைய நடிகர்கள் எம்.ஆர். ராதாவுடைய படம், தோழர் ஜீவாவுடைய படம், விந்தனுடைய படம் என்று அந்த படங்கள் எல்லாம் பல்வேறு பணிகள் எடிட்டிங் வேலையில இருக்கிறது. ஆனாலும் நம் பள்ளிக்காக நம்ம அழைப்பினை ஏற்று சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் சாரோன் அவர்களை இந்த தருணத்தில் மீண்டும் வருக வருக என்று நான் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவரை அழைத்து வந்த தம்பி அங்கிருந்து அழைத்து வந்த தம்பி, அன்பிற்குரிய தம்பி குழஞ்சி அவர்களையும் இந்த தருணத்திலே அவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நம்ம இடத்திலே கணித ஆசிரியர் அன்பிற்குரிய சகோதரர் இளங்கோ இருக்கிறார். இளங்கோ கடல் என்று ஒரு ஊர் இருந்தது. இளங்கோ கடல் என்று ஒரு ஊர் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய யாருக்குமே அந்த ஊரின் பெயர் தெரியாது. அம்பா சமுத்திரம் என்று சொன்னால் தான் ஊரின் பெயர் தெரியும். அப்போ அம்பா சமுத்திரம் வடமொழி சொல், முதுகுன்றம் என்பது தமிழ் மொழி, விருதாச்சலம் என்பது வடமொழி சொல். நீலமலை என்று இருந்தது, அதை நீலகிரி என்று மாற்றிவிட்டார்கள். நீலகிரி என்று மாற்றிவிட்டார்கள். இப்படி தனித்து இயங்குவதற்கு பதிலாக தமிழ் மொழியின் மீது ஏறி அதன் மீது சவாரி செய்து தமிழ் சொற்களை அழிக்கக்கூடிய வேலையை பிற மொழியை சார்ந்தவர்கள், பிற மொழியை சார்ந்த சிந்தனை என்ற பெயரில், அறிஞர்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நம்முடைய தமிழ் மொழியினுடைய வேர் சொற்களை, மூல சொற்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலப்பதிகாரத்திலிருந்து ஒரு செய்தி. சிலப்பதிகாரத்துல நம்ம கதாநாயகியா இருக்கக்கூடிய கண்ணகி, அந்த கண்ணகியினுடைய கணவன் கோவலன் கண்ணகியை பிரிந்து போயிடுவான், மாணவி கூட போய் இருப்பான். இந்த சூழல்ல தேவந்தி என்கிற கண்ணகியினுடைய ஒரு தோழி தேவந்தி, அவ ஒரு பார்ப்பன பெண்மணி. அவ வந்து சோமகுண்டம் சூரியகுண்டம் பரிகாரம் பண்ணனா பிரிஞ்சு போன உன் கணவன் வந்து விடுவான் என்று கண்ணகியினுடைய தோழி தேவந்தி கண்ணகி கிட்ட சொல்லுவா. அதுக்கு கண்ணகி என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பரிகாரம் செய்து அழைப்பது தமிழர்களின் வேலை அல்ல. அன்பால் வந்தால் என் கணவன் வரட்டும், பரிகாரத்தால் இந்த சோமகுண்டத்தால் சூரியகுண்டத்தால் என் கணவன் வர வேண்டாம், அப்படி வரவே வேண்டாம் என்று எதிரான கருத்தை சிலப்பதிகாரம் ஓங்கி அடித்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.